வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா புளிச்சக்கீரை கடையல். இது வந்து நார்மலாக இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து பருப்பு சேர்த்து நம்ம கடைய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுதான் புளிச்சக்கீரை, அதோட இலை, இது அதோட தண்டு. இது வந்து ரெட் கலரில் இருக்கும், நல்ல புளிப்பாக இருக்கும். இது இதே மாதிரி இன்னொரு ஒரு கீரையும் இருக்கும், அது பேர் காசினி கீரை. ஆனால் அதையும் புளிச்சக்கீரைன்னு சொல்லி தான் கடையில் விற்பாங்க. ஸோ நீங்கள் வாங்கும் போது பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த கீரை வந்து புளிக்காது, அது வந்து லைட்டாக கசக்கும், அதில் லைட்டாக தான் புளிப்பு இருக்கும். அது கடையும் போது அதில் கொஞ்சம் வந்து நீங்கள் புளி போட்டு கடையணும். ஆனால் இந்த கீரையில் அப்படி இல்லை, இதை நீங்கள் அப்படியே செய்யலாம், புளி இதில் ஆட் பண்ண வேண்டாம். இது பார்த்திங்களா, இது இலையில வந்து ரெட்டாக இருக்குது பாருங்கள், அந்த நரம்பெல்லாம் ரெட்டாக இருக்குது. இந்த தண்டுலேயும் ரெட் கலராக இருக்கும். இதுதான் புளிச்சக்கீரை. இப்போது ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு 1.5 வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் 1.5 போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகா, 3லேருந்து 4 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஏன்னா கீரை ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி காரம் கொடுக்கணும். பச்சை மிளகா சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி விசில் வச்சு நீங்கள் நார்மலாக பருப்பு சாம்பாருக்கு வேக வைப்பீங்க இல்லையா, அதே மாதிரி தான் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா குழைய ஒரு 5 to 6 whistles வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்களா நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக வந்துருச்சு பருப்பு, இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரையை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. புளிச்சக்கீரையும் ஃபஸ்ட்டே நீங்கள் ஆட் பண்ணிடக்கூடாது. சேர்த்து அதை குக்கரோட மூடி போட்டு விசில் வச்சா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி செய்யக்கூடாது. கீரையில் இருக்க சத்து எல்லாமே அதில் போயிடும். ஸோ கீரை வேக வைக்கும் போது எப்போவுமே ஓப்பன் பண்ணி தான் வேக வைக்கணும். குக்கர் போட்டு விசில் போட்டு வேக வைக்கக்கூடாது. பருப்பு வேக வச்சுட்டு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியே போதும், இந்த கீரை வெந்துடும். கீரையிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ கீரையை நல்லா போட்டுட்டு இதில் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அது போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அடுத்து ஒரு 5 மினிட்ஸாக நல்லா சாஃப்டாக குக் ஆகிடும் அது. இதை பார்த்திங்களா, இப்போ நல்லா ஒரு கொதி வருது. இப்போ இந்த கொதி வர டைமில் இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து உப்பு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேகட்டும்.
அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க, கொஞ்சம் கலந்து விட்டுங்க. தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆற வச்சப்புறமா இதை நீங்கள் சட்டி இருந்தால் பருப்பு கடையிற சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி சட்டி இல்லாதவங்க இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு வாட்டி சுற்றி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 வாட்டி போட்டு நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கீரை சாஃப்டாகிடுச்சு. பார்த்திங்களா, நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டை நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. தோல் உரிக்க வேண்டாம், தோலோடய எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும் தாளிக்கும் போது. அடுத்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்து ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து சீரகம் ஒரு அரை ஸ்பூன். அடுத்து நம்ம தட்டி வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அந்த இடித்த பூண்டு இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு 3 காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி விடுங்க, வதங்கட்டும். பூண்டு கொஞ்சம் வதங்கணும், அதுக்காக தான். இப்போ அது வதங்கினதுக்கப்புறமா இதில் பெருங்காயம், கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தாளிப்பு எடுத்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கீரையில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், pulichakeerai kulambu ரெடி. இதை நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா ரெசிபிஸ் இருக்குது, எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான புளிச்சக்கீரை ரெடி. Thank you.